அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழறிஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாள் இன்னைக்கு. இந்த பிறந்த நாளில் பல அவருக்காக அவருடைய சிறப்புகளை வந்து பலரும் பலவிதமாக வந்து சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. எப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு தலைவரை நம்ம இழந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உண்மை வந்து புரியுது. அது கேட்கும் போதெல்லாம் கலைஞர் வந்து முதல்வராக இருந்தது 20+ ஆண்டுகள் தான். அதுக்கு அதை விட அதிக ஆண்டு காலம் வந்து அதிமுக ஆட்சி செஞ்சிருக்கு. ஆனால் அதிக நலத்திட்டங்கள் மக்களுக்காக யோசித்து இதையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய புதிய திட்டங்களை மக்களுக்காக செஞ்ச தலைவர் யாருன்னா அது வந்து கலைஞர் தான். கலைஞருக்கு தான் வந்து அதில் முதலிடம். அப்புறம் தான் மற்ற தலைவர்கள் யாராக இருந்தாலுமே. அது நம்ம கல்வி கண் திறந்த நமது கல்வி வள்ளல் காமராஜராக இருந்தாலும் கூட முதலிடம் இதில் யாருக்குன்னா கலைஞருக்கு தான். ஏன்னா கலைஞர் வந்து அத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. குறிப்பாக வந்து கல்வியில் கலைஞர் அளவுக்கு வந்து ஒரு புரட்சிகரமான திட்டங்களை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கொடுத்த தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து காமராஜர் தான். காமராஜருடைய அத்தனை திட்டங்களையும் விரிவாக்கியது, இன்னும் கூடுதலாக செழுமைப்படுத்தியது அப்படின்னு சொன்னால் அது வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அதனால் கலைஞருடைய அந்த நினைவை போற்றுவது ஒவ்வொரு தமிழனுடைய நன்றி உணர்ச்சிக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டுது. ஒரு வாழ்க்கையில் வந்து நன்றியோடு இருக்கணும்டா, ஒரு மனிதனாக பிறந்தவன் குறைந்தபட்ச நன்றியோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஒவ்வொரு தமிழனும் குறைந்தபட்சம் நன்றியோடு நடந்துக்கணும். யாருக்குன்னு சொன்னால் கலைஞர் அவர்களுக்கு. கலைஞர் வந்து இந்த சமூகத்துக்காக செய்த நலத்திட்டங்கள், பணிகள், அவர் இலக்கியத்தில், தமிழில் எல்லாத்துலேயுமே எதில் எடுத்தாலும் வந்து கலைஞருடைய பங்களிப்புன்றது அளப்பரியது, மகத்தானது, பிரமிக்க வைப்பது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருடைய ஒரு பிறந்த நாள் இன்னைக்கு. அவருடைய அந்த பிறந்த நாளில் அவர் நினைவை போற்றுவோம். என்றென்றும் கலைஞர் என்ற அந்த மகத்தான தலைவருக்கு நன்றியோடு நடந்துக்கணும் ஒவ்வொரு தமிழனும். அவன் கட்சி வேறுபாடு அல்லது அவனுக்கு அவர் மேலே இருக்கிற விருப்பு வெறுப்பு இதையெல்லாம் தாண்டி நான் பேசுறது, இதெல்லாம் தாண்டி நன்றியோட ஒவ்வொரு மனிதரும் நடந்துக்கணும். இன்னைக்கு நடந்த ஒரு முக்கியமான அரசியல் நகர்வு என்ன அப்படின்னு சொன்னால், தேமுதிகவோட இப்போதைய தலைவராக இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து திமுக பக்கம் சாய்வது போன்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, கலைஞருடைய நினைவை வந்து அவங்க ரொம்ப வெகுவாக புகழ்ந்து பேசியிருக்காங்க. காரணம் வந்து கலைஞருக்கும் விஜயகாந்துக்கும் எந்த அளவு நெருக்கம் இருந்தது. திரைப்படத்துறையில் விஜயகாந்த் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்த போது கலைஞர்கிட்ட அவர் எந்த அளவு நெருக்கமாக இருந்தார், எவ்வளவு விஷயங்கள் வந்து கலைஞர் மூலமாக அவர் சாதிச்சார். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் உடனடியாக கலைஞர் அந்த செஞ்சு கொடுப்பார். அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்த் அவர் ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி தான் வச்சிருந்தார். அதே போல் கலைஞருக்கு வந்து அந்த தங்க பேனா இதில் மெரினா கடற்கரையில் சீரணி அரங்கத்தில் வச்சு ஒரு தங்க பேனா பரிசீலிச்சார் விஜயகாந்த். அதெல்லாம் வந்து மறக்க முடியாத நிகழ்வுகள் இதெல்லாம். ஸோ அப்படி ரொம்ப இணக்கமாக இருந்தாங்க. அவருடைய திருமணத்தை, அதாவது விஜயகாந்த் பிரேமலதாவோட திருமணத்தை முன்னு தலைமையேற்று நடத்தி வச்சவரும் கலைஞர் தான். நிறைய விஷயங்கள்ல வந்து விஜயகாந்துக்கு ரொம்ப உறுதுணையாக நின்னாரு கலைஞர். பின்னாடி அரசியலுக்கு வரும்போது வேறு வழி இல்லை, அவரை எதிர்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு எதிர்த்து நின்னாரு விஜயகாந்த். அப்போதும் ஒரு கட்டத்தில் பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு காத்திருந்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு விஜயகாந்தை தன்னுடைய கூட்டணியில சேர்த்துக்கணுங்கிறதுல உறுதியாக இருந்தார் கலைஞர். ஆனால் அந்த முறை வந்து அவங்க மக்கள் நல கூட்டணி அமைச்சு ஆட்சிக்கு வரவிருந்த திமுகவை தடுத்து மீண்டும் அதிமுகவை ஆட்சிக்கு வர்றதுக்கு வழிவகுத்தாங்க. இதெல்லாம் பழைய வரலாறு. இதையெல்லாம் வந்து அவங்க பிரேமலதா வந்து தன்னுடைய பேச்சில் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கலைஞரை வந்து அவங்க ரொம்ப பாராட்டியிருக்காங்க. கலைஞர் இந்த சமூகத்துக்கு செய்த அளவுக்கு வந்து வேறு எந்த தலைவரும் செய்யலை, அதை வந்து எந்த நாளும் நம்ம மறக்கக்கூடாதுன்னெல்லாம் பிரேமலதா பேசியிருக்காங்க. இப்படி அவங்க பேசி முடித்த கையோட வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. என்னன்னா, திமுக கூட்டணிக்கு தேமுதிக வரணும், நாங்கள் அதை வந்து எதிர்பார்க்கிறோம், அவங்க வந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவர் ஒரு கருத்தை வந்து முன் வச்சார். அது பெரிய அளவுக்கு பேசு பொருளாயிடுச்சு. நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்றது என்னன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேமுதிக திமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதனால அப்படின்னா, சீட்டுக்கு குறைவாக கிடைச்சா கூட அத்தனையும் வெல்வதற்கான வாய்ப்புள்ள அணின்னா அது திமுக அணி தான். ஏடிஎம்கே அணிக்கு போயிட்டு அங்கே அதிக சீட்டுகள் கொடுத்தா கூட அதில் ஜெயிக்கணும்ல, அதானே ரொம்ப முக்கியம். இங்க திமுகவில் தேமுதிகவுக்கு 5 இடங்கள் கொடுத்தால் கூட அந்த 5 இடங்களிலும் அவர்களால் ஜெயிக்க முடியும். அப்படி ஒரு சாலிடான கூட்டணி இது. அதனால அவங்க பிரேமலதா வந்து இயல்பாகவே இங்க வரணுங்கிறது அவங்களுடைய எண்ணம். அதை வந்து அவங்க கேப்டன் விஜயகாந்த் மறைவிலிருந்து பார்த்தீங்கன்னா, அவர் மறைந்த பொழுதே முதல்வர் வந்து உடன் நின்று 2 முறை போய் நின்று கேப்டனுக்கு வந்து மரியாதை செலுத்தினதுலேருந்து, அரசு மரியாதை செலுத்தினதுலேருந்து பல விஷயங்கள் வந்து யாரும் எதிர்பாராத அளவுக்கு வந்து செஞ்சார். அதே போல் துணை முதல்வர் உதயநிதியும் போயிட்டு அது அவங்களுக்கு வந்து உறுதுணையாக நின்னார் அந்த மரணத்தின் போது. அதன் பிறகு எந்த இடத்துலையுமே வந்து அவங்க தேமுதிகவை திட்டினதில்லை அல்லது விமர்சனம் பண்ணதில்லை, அவங்கள வந்து ரொம்ப கேவலமாக நடத்துனதே இல்லை. அது பிரேமலதாவுக்கே தெரியுது. அது ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து அதை அவங்க சொல்கிறாங்க, எங்களை வந்து ரொம்ப மரியாதையோட அவங்க நடத்துனாங்க, கேப்டனுக்கு அரசு மரியாதை செலுத்தினாங்க. அண்மையில் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் கூட கேப்டனுக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்திட்டு தான் வந்து அந்த கூட்டத்தை வந்து தொடங்கினாங்க. அதையெல்லாம் வந்து பிரேமலதா நன்றியோடு அவங்க நினைச்சு பார்த்து அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அப்படின்னு தான் வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய மனம் பெருமளவு வந்து நம்முடைய திமுக பக்கம் சாய்ந்து நிற்கிறது அப்படிங்கிறத நம்மளுடைய பேச்சில் பல வீடியோக்கள் அதை சொல்லியிருக்கேன். இப்போ வந்து முழுமையாக அவங்க திமுக பக்கம் சாய்ந்து நிற்பதை பார்க்க முடியுது. அங்கே அதிமுகவில் கொடுத்த வாக்குறுதிப்படி அவங்களுக்கு எம்பி சீட்டும் கொடுக்கல. அதை அடுத்த ஆண்டு பார்த்துக்கலாம். நாங்கள் அடுத்த ஆண்டுன்னா 2026ல், 2027 தான் அந்த ராஜ்யசபா சீட் காலி ஆகுது, அப்போ தரேன்றாங்க. அது எதுக்காகன்னா இந்த 2026 தேர்தலில் எங்கள் கூட இருங்க, அப்போ நான் தரேன் அப்படின்றாங்க. பட் இவங்க அந்த அளவுக்கு காத்திருப்பாங்க அப்படின்னு தோணலை. திமுகவிலேயே இவர்களுக்கு சட்டமன்ற தொகுதிகளோடு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் வந்து தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அவங்க இந்த சைடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை வந்து செல்வ பெருந்தகை மூலமா கூட வந்து அவங்க இந்த அழைப்பை விடுத்திருக்காங்க அப்படின்னு தான் அந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இனியோ எப்படி இருந்தாலும் தேமுதிகன்றது திமுக அணிக்கு வருகிற போது சீட்டுகள் குறைவாக தான் கிடைக்கும். ஆனால் அத்தனையும் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணி இன்னும் பலப்படுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு. இப்போ இன்னும் மிச்சம் இருக்கிறது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த அணி அந்த பக்கம் வந்து பாஜக, அதிமுக, வாசனோட கட்சி, இன்னும் சில கட்சிகள் அங்க இருக்காங்க, புதிய தமிழகம் மாதிரியான கட்சிகள் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பக்கமா அந்த பக்கமான்னு தெரியாத ஒரு ஊசலாட்டத்தில் இருக்கு. பெருமளவு வந்து அவங்க அதிமுக பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் பொறுத்த வரைக்கும் வந்து அவர் திமுக கூட்டணிக்கு வருவதற்கு கூட வந்து அவர் தயங்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து அவர் மென்டலா பாஜகவுக்கு எதிராக இருக்கார். மிக கடுமையான எதிர்ப்பு வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கார் பாஜகவுக்கு எதிராக. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த அணி, அதாவது இப்ப இருக்கிற திமுக அணியோடு தேமுதிகவும் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைஞ்சிட்டா ஆப்போசிட்ல எப்பேற்பட்ட கொம்பாதி கும்பனெல்லாம் சேர்ந்து ஒன்னா நின்னாலும் கூட இந்த அணிக்கு ஒரு சிறு சேதாரத்தை கூட ஏற்படுத்த முடியாது. 234 தொகுதியிலும் ஜெயிப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ தேமுதிகவோட இந்த மாறுதலுங்கிறது அதிமுக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க நினைச்சிருப்பாங்க, நம்ம வந்து வருகிற அந்த 2027 ஒரு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம், அதனால வந்து கண்டிப்பாக அணி மாற மாட்டாங்க, நம்ம பக்கம் தான் அவங்க இருப்பாங்கன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே அப்படியே காட்சி மாறுது. ஒரு பகிரங்கமான அழைப்பு வந்து முக்கியமான கூட்டணி கட்சி காங்கிரஸ் கிட்ட இருந்தே போகுதுன்னும் போது அவங்க நிச்சயமாக அதை பற்றி யோசிப்பாங்க. இயல்பாகவே வந்து தேமுதிகன்றது திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய ஒரு கட்சி தான் அது. ஏன்னா அவங்க ஆரம்பத்திலேருந்தே காங்கிரஸ் பேரியக்கத்தோட அவங்க வந்து ரொம்ப தோழமையோடு இருந்தாங்க. குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள் GK Moopanar அதே போல் விஜயகாந்தோட நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் அவரும் வந்து மூப்பனார் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. அதே போல் திமுக தலைமையோடு நெருக்கமாக இருந்தாங்க. இயல்பாகவே இந்த கட்சி இவங்களோட தான் கூட்டணிக்கு வந்திருக்கணும். ஆனால் அப்படி அமையாமல் போயிடுச்சு. ஸோ பண்ண காரியத்தால் வந்து அது அதிமுக பக்கம் போச்சு. ஸோ இதெல்லாம் பழைய வரலாறு. பட் இப்போ வருகிற தேர்தலில் இந்த வரலாறு திருத்தி எழுதப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ எல்லோருமே வந்து தேமுதிக நிச்சயமாக திமுக கூட தான் சேரும் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம பல நாள் முன்னாடியே சொல்லிட்டோம். இப்போ அத்தனை அரசியல் விமர்சகர்களும் நிச்சயமாக தேமுதிக திமுக கூட்டணிக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம்.